தமிழகத்தில் தற்போது வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் சில நாட்களாகவே வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் திருநெல்வேலி மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த 2 நாட்களாக பெய்த மழையில் நீர்வரத்து அதிகரித்த நிலையில் நேற்று பகலில் இருந்து தொடர்ந்து கனமழை பெய்து வந்ததை அடுத்து பாபநாசம் காரையாறு அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 6 அடி உயர்ந்தது. 6 அடி உயர்ந்து 121.95 அடியாக ஆனது. அணைக்கு சுமார் 6180 கன அடி தண்ணீர் வரத்து உள்ளது. அதேபோல் சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் 130.71 அடியாகவும் உள்ளது. மற்றொரு பெரிய அணையான மணிமுத்தாறு அணையில் நீர்வரத்து 2974 கன அடியாகவும் ஒரே நாளில் 2 அடி உயர்ந்து 99.45 கன அடியாகவும் உள்ளது. மேலும் தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதை அடுத்து அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. எனவே விரைவில் அணைகள் நிரம்பும் நிலை உள்ளதால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி அழகிய நம்பி.